வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் சர்வதேச யோகா தினம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளியில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. யோகா தினமானது ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. 2014ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் முயற்சிக்குப் பிறகு ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக ஐநா சபை அறிவித்தது. அன்றாட வாழ்வில் யோகா பயிற்சி மேற்கொள்வதால் மனம் மற்றும் உடலுக்கு கிடைக்கும் நன்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இதன் நோக்கம். இதனை வலியுறுத்தும் விதமாக சீர்காழி சபாநாயகர் இந்து மேல்நிலைப் பள்ளியில் யோகா தினம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் எஸ். முரளிதரன் தலைமை ஏற்க, உதவி தலைமை ஆசிரியர்கள் துளசிரங்கன், சீனிவாசன் முன்னிலை வகித்தார். இவ்வாண்டின் லயன்ஸ் சங்க தலைவர் ஆரிப் அலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரை ஆற்றினார். மற்றும் லயன்ஸ் சங்க செயலர் ராம்ராஜ், பொருளாளர் வெங்கடேஸ்வரன், வட்டாரத் தலைவர் சரவணகுமார், சங்க உறுப்பினர்கள் பூவரசன், மகேஸ்வரன், காசி இளங்கோவன் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் 100க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் யோகாவை சீருடை அணிந்து யோகா செய்து காட்டினர். இந்த நிகழ்வினை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் முரளி, மார்கண்டன், சக்திவேல், ராகேஷ், கபிலன் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தனர். நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
யோகாவை பயிற்சி பெறுவோம். பயிற்சி பெறுவோம், பயிற்சி பெறுவோம். யோகாவை தினந்தோறும் பயிற்சி பெறுவோம். நோயில்லா வாழ்வை வாழ்வோம். தினந்தோறும் பயிற்சி செய்வோம்.